tulasi, tulasi.
வாங்க மாப்பிள்ள வாங்க. நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கொஞ்சம் முன்னாடி தான் அண்ணி போன் போட்டுச்சு, துளசிக்கு வெளியூர் போயிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. ஊருக்கு போயிட்டாங்களா?
இல்ல காலையில ஒரு பத்து மணி போல தான் கிளம்புனாங்க. அநேகமா கிட்ட போயிருப்பாங்கன்னு நினைக்கேன். திருச்சிக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பா அங்கதானே டிராவல்ஸ் வச்சிருந்தாரு. போட்ட மணி எல்லாம் போட்டு வந்துட்டேன். அதான் என்ன எதுன்னு ஒரு பார்த்துட்டு வரணும் அப்படின்ட்டு எங்களையும் கூப்பிட்டாரு. ஆளுக்கு ஒரு வேலை, அதான் போக முடியல. இன்னொரு வாரம் போய் பார்க்கணும். அம்மா கூட போயிருக்காங்க. ஒத்தையில அப்பா எப்படி அனுப்புறதுக்கு, அதான் அம்மாவும் கூட போயிருக்காங்க.
அப்படியே மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப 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 சம்மந்தி வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்ல மனுஷனா தெரியாரு, பேசையிலே தெரியுது. அம்மாவை பாவம், அம்மாவும் எவ்வளவு தூரம் தேடி இருந்திருப்பாங்க. என்ன பூமாரி கல்யாணத்துக்குள்ள வந்துட்டாரு. உங்க ரெண்டு பேத்து கல்யாணத்தை அவரால் பார்க்க முடியல. பூமாரி கல்யாணத்தையே நல்லபடியா நடத்தி பார்க்கறதுக்கு வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள.
அத்தை, துளசி இப்போ வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்ட்டு தான் வந்தேன். நேரமே கிளம்புனேன். கொஞ்சம் வேலையா இருந்ததுனால டைம் ஆயிடுச்சு. வீட்டுல பூமாரி மட்டும் தான் இருக்கா, பொன்னியும் சரவணா இருக்காங்க. அதான் அம்மாட்ட சொன்னேன் துளசி நீ கூட்டிட்டு வந்துருவேன்ட்டு. துளசி கிளம்பிட்டாளா? யாருமே போன்ல சொன்னேனே.
இல்ல மருமோனா, அவ அப்பவே கிளம்பிட்டா. நீங்க போன் போட்டதுக்கு அப்புறம் கிளம்பி இருந்து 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 அவளுக்கு இருக்க முடியல. ஒரே வாந்தியும் தலை சுத்தமா இருந்துச்சா, வாந்தி எடுத்து எடுத்து அப்படி படுத்துட்டா. இந்த இப்பதான் மேல கழுவிட்டு வரமான்ட்டு போனா. இருங்களேன், இந்நேரமா கூட்டிட்டு போறீங்க, இருட்டிருச்சு. குழந்தை இருக்கல்ல, சும்மா இருந்தா பிரச்சனை இல்ல. காலையில ஒரேடியா போங்களேன்.
இல்லத்த, வீட்லயும் யாரும் இல்லையா, பூமாரி ஒத்தையில இருப்பா. அதான் ஒண்ணும் இல்லத்த, பைய கூட்டிட்டு போயிருந்தேன். மணி ஏழு தானே ஆகுது.
இல்ல மாப்பிள்ள, மொத பிரசவம்ல எட்டுனப்ப எங்கேயும் கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதுக்குதான் சொல்லுதேன். சிரிப்பு துளசி வருவா, பேசிக்கிடுங்க. போங்க, உள்ள ஏசி மாட்டிருக்கு. மகளுக்கு இருக்க முடியலன்னு, வெக்க தாங்க முடியலன்னு அவங்க அப்பா இந்த நேரத்தான் கொண்டு ஏசியை மாட்டினாரு. அந்த ரூமை விட்டு துளசி வெளியே வரமாட்டா, அங்கேயே தான் இருப்பா. நானும் சில நேரம் அங்கிட்ட போய் இருந்துக்கிடுவேன். போங்க, ரூம்ல போய் இருங்க மாப்பிள்ள, இப்ப வருவா. அடிக்கிற வெயிலுக்கு நம்மளாலே வீட்டுல இருக்க முடியல, பிற குழந்தை உண்டானவங்க எப்படி இருப்பாங்க? சரி உள்ள போங்க, காப்பி கொண்டு வரேன்.
மேடம் குளு குளு குளுன்னு ஏசியில இருக்காங்களோ? ம், அதான் போனே போடல. இங்க வந்தா போன் போடதே கிடையாது. நம்ம மறந்துடுவா அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம்.
வாங்க சார் வாங்க. என்கிட்ட எப்போ வரேன்னு சொன்னீங்க? ஒரு பதினோரு மணி பதினொன்றரைக்குள்ள வந்துடுவேன் நீங்க. அப்புறம் போன் போட்டு சொன்னீங்க ரெண்டு மணி இல்லை மூணு மணிக்குள்ள வந்துடுவேம்மா கிளம்பிடுன்னு நீங்க. இப்போ டைம் என்னாச்சு? மணி ஏழு ஆகுது. இந்நேரம் வந்திருக்கீங்க என்ன? நானும் இருந்து இருந்து தூக்கம் வந்து வாந்தி எடுத்து டயர்டாகி ரெண்டு மட்டும் தூங்கி எழுந்திரிச்சு ஜூஸும் ரெண்டு மட்டும் குடிச்சு சாப்பிட்டு சரி கொஞ்சம் குளிச்சுட்டு வருவோமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குமான்னு இப்பதான் போனேன். சரியா வந்துடுவீங்களே? சரிங்க. அத்தை கொஞ்சம் முன்னாடி தான் போன் போட்டாங்க வெளியூர் போறேன்ட்டு. எங்க திருச்சியா?
பரவாயில்லைங்க, மாமா வந்ததுல எங்க வீட்டுல எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படியே உங்க சைடுல இருக்காரு என்ன, உங்களை மாதிரியே தான் இருக்காரு. உங்களுக்கு மீச வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் இருக்காரு. அப்பாக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். பாத்தீங்களா, எல்லாம் நம்ம குழந்தை வர்ற நேரம் வீட்டுல எல்லாம் நல்லதாவே நடக்குது.
ஆமா, என் மகன் ராஜகுமாரி இல்ல, அவ வர நேரம் நல்லாக்கிதான் வைப்பா எல்லாத்தையும். பத்தியா, எங்கிட்டோ கிடந்த மனுஷனை வீட்டுக்கு வர வச்சுட்டால பத்தியா, அதான் என் மகன் சொல்றது.
இந்தாங்க மாப்பிள்ள, காப்பி குடிங்க. துளசி டயம் ஆயிட்டுல, அதான் மாப்பிள்ளை சொல்லிட்டு இருக்கேன், நாளைக்கு காலையில சீக்கிரம் கிளம்புங்கன்ட்டு. இருட்டிருச்சுல்ல, நான் வேணா அண்ணி போன் போட்டு சொல்லட்டுமா?
இல்லத்த வேணாம், நான் அப்பாட்ட பேசிக்கிறேன். சரி காலையில வேணா அப்ப சீக்கிரம் கிளம்புவோம் அத்தை. நீங்க இவ்வளவு தூரம் சொல்லுதீங்க.
இல்ல மாப்பிள்ள, நாள் ஆகல இல்ல, இந்தா ரெண்டு மாசம் தான் ஆகுது. பைக்லயே அந்த அளவுக்கு போக கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. பைக்லயும் ரொம்ப கூட்டிட்டு போகாதீங்க கொஞ்ச நாளைக்கு. எதுனாலும் ஆட்டோ பிடிச்சு கூட்டிட்டு போயிட்டு ஆட்டோலயே வந்துருங்க.
இல்லத்த, இனி பைக்ல போகணும்னு கவலை இல்ல, கார் இருக்குல்ல, கார்லயே துளசி எல்லா இடமும் கூட்டிட்டு போயிட்டு வந்துருவேன். அப்பா கார் இங்கதான் இருக்கு, அதுலதான் அப்பா அம்மாவும் போயிருக்காங்க. நம்ம வீட்டுலதான் கார் இருக்கும். அது இல்லாம அப்பா இங்க டிராவல்ஸ் பாத்துட்டு இருக்காங்க பக்கத்து ஊர்ல, ஏதாவது நல்ல ஒரு இடமா இருந்துச்சுன்னா டிராவல்ஸ் மாதிரி வச்சிடலாம் அப்படின்ட்டு. அப்பா இனி வெளியூருக்கு அனுப்ப வேண்டாம் நானும் அம்மா எல்லாரும் பிளான் பண்ணியிருக்கோம். அப்பாட்டையும் சொல்லிட்டோம். அப்பா சரிப்பா இவ்வளவு நாள் வெளியே இருந்தாச்சு, இனி இங்கே இருக்கேன் அப்படின்னாரு. வீடும் நல்ல வீடா பாத்துட்டு இருக்கோம் அத்தை. விலைக்கு வாங்குற மாதிரி நல்ல ஒரு பெரிய வீடா நல்லபடியா இருந்தா சொல்லுங்க மாமாட்ட சொல்லி.
அதுக்கு என்ன மாப்பிள்ள, தாராளமா சொல்லிடுவோம். இந்தா இவரு தெரிஞ்சதை நிறைய பேர் இருக்காங்களே, சொல்லி வச்சுட்டா போதுமே. ஒரு வாரத்துல உங்களுக்கு டிராவல்ஸ் என்ன வீடு என்ன எல்லாம் பார்த்து கொடுத்துருவாங்களே. சொல்லுதே மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம். கேட்கவே சந்தோஷமா இருக்கு. அவர்கிட்ட முத சொல்லணும். போங்க, நீங்க இப்ப வர வர என்கிட்ட அன்பா பேசுறதே இல்ல. எது பேசினாலும் என் மகா என் மகா அப்படின்னா உங்க மகளை தான் கொஞ்சிட்டே இருக்கீங்க. என்கிட்ட எல்லாம் ஒழுங்கா பேசுறது கூட இல்ல. மாமா வந்தனாலதான் நீ வீட்டுக்கு வந்தீங்க. அப்புறம் வந்தீங்களா என்னைய பார்க்க? போன் கூட போடல.
ம் நான் மட்டும் தான் போன் போடலையாக்கும்? ஆ நான் போன் போடலையா? உன் போன் எடுத்து பாரு, எத்தனை மிஸ்டேக் கிடக்குன்ட்டு. போனா பார்க்கவே இல்லை நீ. ஒரு போன் நீ பண்ணியா முதல்ல? நான் பண்ண போன் கூட உன்னால அட்டன் பண்ண முடியல, நீ பேசுற.
பார்க்கவே செஞ்சேன். போனு ரெண்டு தரம் தான் போட்டிருந்தீங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் போடல. நான் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் ஆகுது தெரியுமா? அதுல ரெண்டே ரெண்டு தரம் தான் போன் பண்ணிருக்கீங்க. ஒருக்கு மாமா வந்தான்னு வந்தீங்க, இன்னைக்கு வந்திருக்கீங்க.
சமாளிச்சிருவே இருந்தால. சமாளிக்காத சமாளிக்காத. ஆமா, எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் இப்படிதான் போல. சேரன்னு சொல்லுவாரு. முன்னாடிலாம் பொ பொண்டாடி அம்மா வீட்டுக்கு போனா போனே போட மாட்டா, எங்க அத்தைக்கு அடிச்சா என்னன்ட்டு கேட்கணும் அப்படிம்பாரு. அந்த நிலைமையாதான் இருக்குது இப்ப எனக்கும்.
கொஞ்சம்னா உங்களுக்கு போதுமே, அந்தால ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவீங்களே.
பாருமா, அம்மா என்ன என்னெல்லாம் சொல்லுவேன்னு. அப்ப வேலையா இருந்ததுனால நான் பிள்ளைய பார்க்க வரல. ஆஹ் சொல்லு உங்க அம்மாட்ட சொல்லு. உங்க அம்மாக்கு புரியவே புரியாது, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டா. ஆஹ் பார்க்க வரல, இதுல கோவம் வேற. நீ தான் உங்க அம்மா நல்ல ரெண்டு மிதி கொடுக்கணும்.
என்ன ஆ மகள்கிட்ட சிபாரிசாக்கும்? ம், ஒரு பொண்டாட்டிக்கு போன் போடணும்னு தோணல, ரெண்டு நாளைக்கு ஒருக்க வந்து பார்க்கணும்னு தோணல, பக்கத்து ஊரு வேற, இதுல மகள்கிட்ட சிபாரிசு வேற. யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
பாருமா, அப்பா பார்த்தா பாவமா தெரியல உனக்கு. உங்க அம்மாட்ட சொல்லு, நான் அம்மா போட்டு ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்கன்னு.
ஆமா, நான் தான் டார்ச்சர் பண்ணேன்ல, உங்க மகள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களே, வேற என்ன போங்கன்ட்டு.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். கோவத்தை பாரேன், கோவத்துல கூட துளசி அழகாத்தான் இருக்கா.
அந்த ஆள் ஐஸ் வச்சிருவீங்களே நீங்க, போங்க நீங்க.
துளசி, காலையில சீக்கிரம் கிளம்பிடு சரியா? ஒரு வாரம் நீயும் என் பிள்ளையும் இல்லாம அப்பா வாழ்க்கையே வெறுத்துட்டு தெரியுமா? சீக்கிரம் கிளம்பு, காலையில சீக்கிரம் போறோம் சரியா?
கார்காலம் மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ தாவணி குடை பிடிப்பாயா?
என்னண்ணே அண்ணிய கூட்டிட்டு வரேன்னு இன்னும் காங்கல? உனக்காக தான் வெளியே உட்காந்துருக்கோம் நானும் அப்பத்தாவும். இல்ல சரவணா, நான் காலையில வரணும் பார்த்தேன், டைம் ஆயிருச்சு, மத்தியானம் டைம் ஆயிருச்சா. இப்போ ஏழு மணி போல தான் வந்தேன். அதான் அத்தை சொல்லுதாக குழந்தை உண்டா இருக்கல்லப்பா, நாளைக்கு காலையில கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லுதாக. அஹ் அதான் காலையில வரட்டுமா? ஆமாண்ணே, அவங்க சொல்லுதுதான் சரி. அவங்கள இப்போ இருட்டினப்புறம் கூட்டிட்டு வராத, காலையிலேயே கூட்டிட்டு வானே. நானே உன்ட்டு அதை சொல்லத்தான் போன் போடணும்னு இருந்தேன், நீயே போன் போட்டுட்ட. ஒன்னும் பிரச்சனை இல்லையேடா, காலையில வரட்டுமா? என்னண்ணே எங்க பிரச்சனை? ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ காலையில நாளைக்கு சாயங்காலம் வந்தாலும் போதும், அண்ணிய பாத்துக்க என்ன, ஒண்ணும் நினைக்காத, நாங்க இருக்கோம்ல, பூ மாதிரியே பாத்துக்கிட. ம் சரி, சாப்பிட்டு படு என்ன. சரிடா பாத்துக்க என்ன, நாளைக்கு காலையில வந்துடுறேன், வைக்கட்டுமா?
யாருடா காமாட்சியா திருச்சி போயிட்டாளாக்கும்?
இல்ல அப்பத்தா, அம்மாவுக்கு போன் போகவே மாட்டுக்கு, என்னன்னு தெரியல, ரீச்சே ஆக மாட்டுக்கு அப்பாக்கு. அண்ணன் தான் போன் போட்டான், அண்ணிய கூட்டுற போனோம்ல, அவங்க எல்லாரும் சொன்னாங்களாம் காலையில கூட்டிட்டு போங்க அப்படின்ட்டு.
ஆமா சொல்லு சரிதானே, நேரம் கலந்துட்டு வேண்டாம், குழந்தை உண்டா இருக்கா, இருட்டு நேரமா போய் கூப்பிட போவாங்க. நான் சொல்லணும்னு நினைச்சேன், சரி கூப்பிட போகும்போது நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுன்ட்டு பேசாம இருந்தேன். ஒரேடியா காலையில வர சொல்லு போன போட்டு.
அதுதான் அதுதான் அப்பத்தா அத்தை சொன்னாங்களாம் காலையில கூட்டிட்டு போங்கன்ட்டு, அதான் காலையில வரேன்ட்டு நான் வரேன்னா.
பாட்டிமா சாப்பிட்டே இல்ல, வேற எதுவும் வேணா சொல்லுங்க கொண்டு வரேன். சுடு தண்ணி உள்ள செம்புல வச்சிருக்கேன். இன்னும் நாளைக்கு என்னோட சமையல் காலையில என்ன வேணும் மத்தியானம் என்ன வேணும் எல்லாரும் சொல்லிருங்க. அப்பதான் நான் சீக்கிரம் வெள்ளத்தோடு இருந்துச்சு சமையல் பண்ண முடியும். எப்பா வேண்டாம் ஐயா, நாளைக்கு விரதம் இருக்கலாம்னு இருக்கேன்ப்பா. எனக்கு நாளைக்கு முழுசா சாப்பாடு எதுவும் வேணாம், தண்ணி மட்டும் இருந்தா கொடு. என்ன சரவணா, முடிஞ்சா மத்தியானம் ஒரு இளநீ இருந்தா வாங்கி குடியா போதும்.
ஐயோ பாவம், அப்பதான் விரதம் இருக்க வச்சுட்டியே. உன் சமையல் திறமை அப்படி இருக்கு, சமைக்கேன்னு சொன்னோன்னு அப்பதான் விரதம் இருக்கேன்னு சொல்லிட்டு பத்தியா?
சமைச்சு தரதே பெரிய விஷயம், இதுல கிண்டலும் கேலியும் வேற. ஒரு நாள் சமைச்சு பாருங்க, எங்க சமைச்சு பாருங்க பாப்போம், எல்லாம் பேசுவீங்க. ஏதோ ரெண்டு நாள் அப்படி ஆயிடுச்சுன்னா எப்போ அப்படியே பண்ணிட்டு இருப்பேன். அதெல்லாம் அக்காலாம் நாளைக்கு காலையில வந்துருவாங்க, நாங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து சமையல் பண்ண போறோம். அப்பாடா கடவுள் இருக்காரு, நல்ல வேலை, இவ சமையல்ல இருந்து தப்பிச்சோம்.
என்ன ஒரே பட்டிமன்றமா இருக்கு? என்ன அம்மா tulasi நீ வந்துட்டாங்களா?
இல்ல பூமாரி, அக்கா காலையில தான் வருவாங்க போல. இப்பதான் போன் போட்டு என்கிட்ட சொன்னாங்க, காலையில வந்துருவேம்மா அப்படின்ட்டு. அத்தான் அங்கதான் இருக்காரு, காலையில கூட்டிட்டு வருவாரு. சரியா? ம் சரி வா, நம்ம ரெண்டும் நம்ம ரூம்ல படுத்துக்கலாம். அவரு ஹால்ல படுத்துக்கிட்டோம்.
இல்ல இல்ல வேணாம், நான் அப்பத்தா கூடவே படுத்துக்கிட்டேன்.
அடி வாடி, நம்ம ரெண்டு பேரும் பேச வேண்டிய கதை நிறைய இருக்குது, பேசிக்கிட்டே தூங்கலாம். வா பூமாரி.
வேணாம் வேணாம், நான் அப்பத்தா கூடவே தூங்குறேன். அம்மா எதுவும் போன் போட்டாங்களா?
இல்ல அம்மா போன் போட்டேன், போகவே இல்ல, ரீச் ஆக மாட்டேங்கி. என்னன்னு தெரியல, அவங்களே கூப்பிடுவாங்களா இருக்கும்.
சரிப்பா, நேரம் ஆகுதுல்ல, போய் படுங்க. நானும் போவோம், இங்க படுத்துக்கிட்டோம். என்ன
போன் எடுத்துட்டு போயிடணும். அப்பத்தா தூங்கிடல, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு அப்படியே தூங்கிடலாம்.
சரியா, போய் படுங்க, நேரம் ஆகுதுல்ல. என்னடி அந்த போனை போட்டு நொட்டு நொட்டுன்னு தட்டிக்கிட்டே கிடக்குத, படு, நேரம் ஆகுதுல்ல.
இல்ல அப்பத்தா, கோலம்லாம் அழகா போடுதாக, அதான் பாத்துட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் கூட பாத்துட்டு வரேன், நீ பேசாட்டு தூங்கு.
அடியே, இது யாருக்கு போனடியே? அண்ணனுக்கு சிகப்பு கலர்ல இருக்கும், இது நீல கலர்ல இருக்குது.
அட பெரிய ஆளாத்தான் இருக்குது, கவனிக்கலன்னு நினைச்சோம், எல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்குது. இது சிகப்பு கலர் தான் அப்பத்தா, அது ராத்திரி பாக்கறதுனால அப்படி உனக்கு நீல கலர் தான் தெரியுது. சரி நீ பேசாட்டு பட, ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காத, நான் கொஞ்ச நேரம் பாத்துக்கிட்டு தூங்கிடுவேன். அண்ணனுக்கு சொல்லுதியா?
சரி, நீ தூங்க நேரம் தூங்கு, அந்த லைட் அமத்தம்மா, தூக்கம் வருது.
ஹலோ கார்த்திக், தூங்கிட்டீங்களா?
இல்ல இப்பதான் தூங்கலாமேன்னு படுத்தேன், நீ போன் பண்ணிட்ட. ஆமா, இந்த நேரம் போன் பண்ணிருக்க, வீட்டுல யாரும் இல்லையா?
வீட்லயா? வீட்ல யாரும் இல்ல, நானும் அப்பத்தாவும் தான் இருக்கோம். அப்பத்தாவும் தூங்கிருச்சு.
அப்படியா? அப்போ ஜாலிதான். ஓகே, நீ உடனே கிளம்பி வா, நம்ம எப்போ மீட் பண்ற இடத்துல மீட் பண்ணலாம். ஓகேவா? இப்போ நம்ம மீட் பண்றதுக்கே டைம் எல்லாம் போச்சு. மேடம் அந்த அளவுக்கு பிஸி ஆயிட்டீங்க, எக்ஸாம் எக்ஸாம்னு.
இப்பமா ஆ நானும் உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசணும். அன்னைக்கு ஒருத்தங்க இருந்தாங்கல்ல, அவங்க யாருன்னு கேட்டீங்கல்ல, நிறைய விஷயம் இருக்கு, நல்ல விஷயமா உங்கள்ட்ட எல்லாம் ஷேர் பண்ணணும். இந்தா இப்பவுமே வர்றேன்.
என்ன நல்ல விஷயம் ஷேர் பண்ண போற? ஆமா, அன்னைக்கு ஒரு ஆள் பைக்ல இருந்தார்ல, யாருன்னு கேட்டதுக்கு சொல்லவும் இல்ல, அது யாரா இருக்கும்?
Hi hi hi, good night. என்ன அப்பதே வந்துட்டீங்களோ? வீட்டுல யாருமே இல்ல, சரண் அண்ணனும் பொண்ணையும் தூங்கிருப்பாங்க. அப்பதான் நானும் தான் இருந்தோம், அப்பதான் தூங்கிருச்சு. உங்களை எப்ப பாப்பேன்னு இருந்துச்சு. உங்கள்ட்ட நிறைய விஷயம் சொல்லணுங்க.
அதெல்லாம் இருக்கட்டு, அன்னைக்கு ஒருத்தர் பைக்ல இருந்தார்ல, நல்ல பெரிய மீச வச்சுட்டு, அவர் யாரு? உன்னோட ரிலேட்டிவா?
அது யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
என்ன பூமாரி தெரியலன்னு தானே கேக்கேன், நீ ஏன் சொல்லு, டைம் இல்ல யோசிக்கிற அளவுக்கு.
அது யாருன்னு சொன்னா ஷாக் ஆயிருவீங்க. அது யாருன்னு தெரியுமா? எங்க அப்பா. நான் சொன்னேன்ல, ரொம்ப வருஷமா எங்க அப்பா காணல, எங்கேயோ போயிட்டாரு அப்படின்ட்டு. அவர் இப்பவே வந்திருக்காருங்க. அது எங்க அப்பா.
நீங்க பாத்தீங்கல்ல, அதுக்கு முந்தின நாள் தான் வந்தாரு. அவரு வெளியூர்ல பெரிய ஆளா இருக்காரு, டிராவல்ஸ் தான் வச்சிருக்காரு. நாங்க நீங்க ஊர்ல இருக்க போட்டோமே.
ஆ, என்ன இந்த ஊர்ல இருக்க மாட்டியா?
ஷாக்கு குறைங்க, ஷாக்கு குறைங்க, சும்மா சொன்னேன். அப்பா அங்கதான் எல்லாரும் போலாம், அங்க போய் செட்டில் ஆயிருந்தான்னு சொன்னாரு. அம்மா தான் விடலையே, நம்ம இருந்தா இந்த ஊர்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதான் இப்ப பக்கத்து ஊர்ல டிராவல்ஸ் எதுவும் பாத்துட்டு இருக்காரு. இடம் ஏதாவது இருந்தா டிராவல்ஸ் இங்கேயும் ஒண்ணு ஓப்பன் ஆகிக்கலாம்ல. அது இல்லாம வீடும் நல்ல பெரிய வீடா பாத்துட்டு இருக்காரு.
Wow, great, what a person, it's a great man. Poomari, உங்க அப்பா ரியலி கிரேட். இப்படிலாம் நூத்துல ஒருத்தங்க தான் இருப்பாங்க. Very talent person. அன்னைக்கே தெரிஞ்சிருந்தா மாமனார்ட்ட ஒரு ஹாய் சொல்லியிருப்பேனே.
இப்ப கூடங்க அப்பா டிராவல்ஸ் தான் போயிருக்காரு, திருச்சிக்கு போயிருக்காரு. அப்பா அம்மாவும் சேர்ந்து நாங்களாம் போய் சேர்ந்து போறதுதான் பிளானு. எனக்கு பரிச்சை நடக்கல, அண்ணனுக்கும் போக முடியல. அது இல்லாம துளசினையும் கூட்டிட்டு போக முடியாது, ஒத்தையில விட்டுட்டும் போக முடியாது. அதான் அம்மா அப்பாவும் போயிருக்காங்க. வீட்டுல யாரும் இல்ல. அண்ணன் அண்ணிய கூப்பிட போயிருக்காரு, காலையில தான் வருவாரு. அதான் உங்களை பார்க்கலாமேன்ட்டு.
மாமனாரை கண்டிப்பா ஒரு நாள் மீட் பண்ணி ஆகணுமே. கிரேட் பர்சன், இப்படிலாம் யாரும் இருக்கவே மாட்டாங்க. கீழே விழுந்து எந்திரிச்சு வரங்கிறது பெரிய விஷயம். மறுபடியும் ஒரு நல்ல பொசிஷன்ல வந்திருக்காரு. அதுவும் மெயினா ஃபேமிலியை தேடி வந்திருக்காரு. It's a கிரேட்ல. இந்தா என்னோட டேடி எல்லாம் பாரு, எங்க அம்மா எப்படி பாப்பாங்க தெரியுமா? எங்க அப்பா ஒரு குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு சாப்பாடுல இருந்து எல்லாம் கையில எடுத்து கொடுப்பாங்க. ஷூ, சாக்ஸ் அப்படி பாத்துக்கிட்டாங்க. ஆனா எங்க அப்பா எங்க போனாருன்னே தெரியல, பேசுறதும் இல்ல. அவருக்குன்னு ஒரு லைஃபையும் தேடிக்கிட்டாரு.
கவலைப்படாதீங்க கார்த்திக், கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு நாள் அவரும் புரிஞ்சு கண்டிப்பா உங்களை தேடி வரதான் போறாரு.
கவலையெல்லாம் படல பூமாரி. ஆரம்ப காலத்துல ரொம்ப கவலைப்பட்டேன், ரொம்ப ஃபீல் பண்ணேன். அம்மா நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்டா சகஜமா பேசினாலும் அப்பப்பா அப்பாவை பத்தி யோசிச்சுட்டு தான் இருப்பாங்க. என்ன அவர் இப்படி போயிருக்க கூடாது, இப்படி ஒரு ஒய்ஃபை விட்டுட்டு என்ன செய்ய, அவர் இன்னொரு ஃபேமிலி வேற தேடிக்கிட்டாரு. அவங்க கூட நல்லபடியா இருக்கட்டும், அவ்வளவுதான்.
பொதுவா சொல்றேங்க, கல்யாணம்னு ஆயிட்டுன்னு வைங்களேன், பொண்டாட்டியே உலகம் அப்படின்ட்டு தான் இருக்கணும். அந்த மாதிரிதான் ஒய்ஃபும் புருஷனே தஞ்சோன்ட்டு இருக்கணும். கல்யாண லைஃபுங்கிறது எதுவும் புதிரமா இருக்கக்கூடாது, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும். என்ன சொல்றது, காலேஜ்லயே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எவ்வளவு விஷயம் ஷேர் பண்ணுவோம், அத மாதிரிதான் கல்யாணத்துக்கு அப்புறமும் புருஷன் முன்னாடியே நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருந்தா பிரிவுங்கிறதே இருக்காதுங்க. அதை நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்ல. நீ பெருசா நான் பெருசான்னு போட்டி போட்டுட்டு இருக்காங்க.
It's correct Poomari, hundred percent correct நீ சொல்றது. புருஷன் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டியே இல்லாம நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருந்தாங்கன்னு வையேன், லைஃப் கடைசி வரை சூப்பரா இருக்கும். அதான் நானும் சரி எங்க அம்மாவும் சரி, இன்னும் வர்ற பொண்ணு நல்லபடியா பாத்துக்கணும்டா. எனக்கு வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு, நம்ம வர பொண்ணு நம்ம வீட்டை நல்லா பாத்துக்கிடுவா, அத மாதிரி நீ அவளை நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு அம்மா அடிக்கடி சொல்லும். கவலையப்படாத, நான் உனக்கு எங்க வீட்டுல ரெண்டு ஃப்ரெண்டு இருக்காங்க. நான் ஒரு ஃப்ரெண்டு, அம்மா ஒரு ஃப்ரெண்டு.
ஆமாங்க, எனக்கு மாமியார் கொடுமை நாத்தனார் கொடுமை எதுவும் இல்ல. இருக்கிறது மாமியார் தான். அவங்களும் இந்த ஃப்ரெண்டா இருந்துட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது இல்லைங்க.